திமுக ஆட்சியில் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தொடர்ச்சியாக தாக்குதலுக்கு உள்ளாவது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. சமீபத்திய உதாரணமாக திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர் நகராட்சியின் இருபத்து ஒன்றாவது வார்டு அதிமுக நகரமன்ற உறுப்பினர் அனிதா அழகேசன் மற்றும் அவரது கணவர் அழகேசன் நாடார் ஆகியோர் மீது திமுகவை சேர்ந்த குண்டர்கள் நேற்று முன்தினம் நடத்திய கடுமையான தாக்குதல் சம்பவத்தை குறிப்பிடலாம். இது போன்ற நிகழ்வுகள் இதற்கு முன்பும் பலமுறை நடந்து உள்ளன. எடுத்துக்காட்டாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மடப்புரம் கோவிலில் காவலாளியாக பணியாற்றிய இருபத்தி ஏழு வயது அஜித்குமார் ஒரு பொன் திருட்டு வழக்கில் காவல் விசாரணையின் போது மூன்றாம் நிலை சித்திரவதைக்கு உள்ளாகி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்தில் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் நாடார் சமூகத்தினரிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அவரது உடலில் நாற்பத்தி நான்கு வெளிப்புற காயங்களும் உள்ளார்ந்த பலத்த காயங்களும் இருந்ததாக போஸ்ட்மார்ட்டம் அறிக்கை தெரிவித்தது. இது திமுக ஆட்சியில் இருபத்தி நான்காவது காவல் மரணமாக பதிவாகியுள்ளது. இத்தகைய சம்பவங்கள் நாடார் சமூகத்திற்கு எதிரான திமுகவின் தொடர்ச்சியான பகைமையை வெளிப்படுத்துவதோடு அரசின் பாரபட்சமான அணுகுமுறையையும் அம்பலப்படுத்துகின்றன. மேலும் இதுபோன்ற தாக்குதல்கள் அரசியல் உள்நோக்கத்துடன் மட்டுமல்லாமல் சமூகத்தின் ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை குறிவைத்து நடத்தப்படுவதாகவும் தெரிகிறது. திமுகவின் ஆட்சியில் சிறுபான்மை சமூகங்களின் உரிமைகளை பாதுகாக்கும் உறுதிமொழிகள் வெறும் வார்த்தைகளாகவே இருக்கின்றன. இது நாடார் சமூகத்தினரிடையே பரவலான அச்சத்தையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. அரசியல் செல்வாக்கு மற்றும் அதிகாரத்தை பயன்படுத்தி இத்தகைய வன்முறைகளை மறைமுகமாக ஊக்குவிப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்து உள்ளன. இதற்கு முன்பு நடந்த பல சம்பவங்களும் இதே போன்ற ஒரு முறையை பின்பற்றுவதை காண முடிகிறது. இது நாடார் சமூகத்தினரின் அடிப்படை உரிமைகளையும் பாதுகாப்பையும் கேள்விக்குறியாக்குகிறது. எனவே இத்தகைய அநீதிகளை தடுக்கவும் நாடார் சமூகத்திற்கு நீதி வழங்கவும் தமிழக அரசு உடனடியாக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மேலும் சமூக நல்லிணக்கத்தை உறுதி செய்யும் வகையில் அனைத்து சமூகங்களுக்கும் சமமான பாதுகாப்பு மற்றும் மரியாதையை வழங்க வேண்டியது அவசியமாகிறது.